எல்லாமே சிதறி கிடக்கு பாருங்க. பாருங்க, ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்று கிடக்கு. மாங்காய் கிடைச்சிருக்குது, சேலன் மாங்காய். இங்கே பாருங்க, 1000 உடுப்போல பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடத்தை பார்க்கவே. மக்களுக்கான உதவி என்று போட்டிருக்கணும். அதில் வந்து பெரிய பங்கர் போல இருக்குது. Anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் kilinochchi மாவட்டத்தில் நிற்கிறேன். வந்து kilinochchi மாவட்டத்தில் முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறேன். வந்து குறிப்பாக இந்த இடம் வந்து இயக்கச்சியில் இருக்கிற இராணுவத்தினர் தற்போது வெளியேறி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்பாகவே இந்த இராணுவத்தினர் வெளியேற போகிறதாக தகவல்கள் இணையதளங்களில் படிச்சிருந்த நாங்கள். இந்த இராணுவ முகாம் தற்போது எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன சூழ்நிலை இருக்குது, மக்களோட வீடுகள் இருக்குதா, அவர்களோட கிணறுகள் இருக்குதா, என்ன மாதிரியான சூழ்நிலையில் தற்போது இந்த இராணுவ முகாம் இருக்குதுன்ற விடயங்களை நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த காலங்களில் ஆனையிறவு இராணுவத்தளம், அதே மாதிரி iyakachchi இராணுவ தளங்கள் போன்ற இராணுவ தளங்கள் வந்து இந்த வன்னி நிலப்பரப்புக்கான இந்த போக்குவரத்து பாதையில் வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இராணுவ முகாம்களாக கருதப்பட்ட இந்த இராணுவ முகாம் தமிழர் பகுதிகளில் இருக்கின்ற இராணுவ முகாம்கள், இராணுவத்தினர் குடியொன்றிருப்பவர்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்தது பிறகு இராணுவத்தினர் வந்து இராணுவ முகாம்களிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இது உண்மையிலே வந்து மக்களுக்கு ஒரு சுவிட்சகரமான ஒரு வாழ்வை கொடுப்பதாக இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் வந்து மக்களோட காணியில் இருக்கின்ற இராணுவத்தினர் வெளியேறி இருக்கிறார்கள். அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து வார நேரம் iyakachchi சந்தை 100 மீட்டரில் இருக்குது. இந்த இராணுவ முகாமில் இருக்கின்ற விடயங்களை தான் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். பாருங்கள் மக்கள், இதான் வந்து இயக்கச்சி நிற்கிறோம். இயக்கச்சி சந்தி இதுலேருந்து ஒரு 150 மீட்டரில் வந்து இயக்கச்சி சந்தி இருக்குது. பாருங்கள், இதில் இயக்கச்சி இருக்குது. இதில் இருந்து ஒரு 20 மீட்டரில் விலை இடக்கை பக்கத்தில் திரும்ப வந்து அந்த இராணுவ முகாம் இருக்குது. அதை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் பாருங்க, கொஞ்ச நாளாக வந்து இராணுவத்தினர் வந்து இதில் வந்து தண்ணி வந்து கொடுத்து கொண்டவைய. இப்போ வந்து அந்த இடம் இல்லை. பாருங்க, இதில் பாருங்க, முதலாம் இயந்தி நிதிக்க காலாட்படை என்று போட்டுட்டு மக்களுக்கான உதவி என்று போட்டுக்கணும். அதில் வந்து அவையோட லோகோவும் போட்டுக்கணும். அப்படியே உள்ளுக்க போனால் சரி. iyakachchi சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்குள்ளே இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த இடம். அப்படியே உள்ளுக்க போக சரி.
வேறு அப்படியே வந்தால் சரி. இதில் முன்னுக்கு பாருங்க, இராணுவத்தினர் இந்த புத்தரை வச்சு வழிபட்ட இடம் ஒன்று இருக்குது பாருங்க. பிரம்மாண்டமாக செய்திருக்கணும் முன்னுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே ஓகே, இதில் வெள்ளை பெயிண்ட் அடித்து தான் வச்சிருக்கிறேன் புத்தரை. இதில் பாருங்க, இதில் பேர் ஒன்று இருக்குது. தெரிஞ்சாங்க பார்த்து கமெண்ட் பண்ணுங்க என்னென்று. பின்னுக்கு ஒரு அரச மரம் ஒன்று வச்சிருக்கணும் பாருங்க இந்த இடத்தை. மற்ற இதில் வந்து முன்னுக்கு ஒரு இராணுவத்தின் ஒரு நினைவு சின்னம் ஒன்று வச்சிருக்கணும். அதை நம்ம எடுக்கல. இதுக்காக தான் நான் நினைக்கிறேன் சின்ன வெயிட் பண்ணியிருந்த ஒரு இராணுவம் ஆயுதத்தோடு நிற்கிற மாதிரி ஒரு நினைவு சின்னம் ஒன்று இருந்தது பாருங்க. அங்கே ரோட்டை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. அதான் இது. மற்றபடி தான் அந்த இடம் பாருங்கள் முன்னுக்கு. அப்படியே நாங்கள் அப்படியே நேராக இப்படியே போயிட்டு இதால் அப்படியே உள்ளுக்குள்ளே போனோம்னா சரி. இதில் முன்னுக்கு பாருங்க ஒரு டேங்க் ஒன்று இருக்குது. இந்தியாவில் சைடில் ஃபுல்லாக அங்கால மக்கள் இருக்கணும். இதில் பாருங்க, இதுக்கு அங்கால வந்து மக்கள் இருக்கணும். ஆனால் இதில் ஒரு கிணறு சரியா இல்லை, டாய்லெட் கூட அங்கே தெரியல. இதில் அடிச்சிருக்கு, எல்லாமே கிளியாக பண்ணியிருக்கு ஃபுல்லாக பாருங்க. தண்ணி டேங்க் ஒன்று வச்சிருக்கணும். அங்காலெல்லாம் வீடுகள்லாம் இடிச்ச கிடக்கு, எல்லாமே இடிச்சிருக்கு பாருங்க வீடுகள். மாடுகள் தான் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. மற்றது பாருங்க ஃபுல்லாகவே மாமரங்கள் தான் ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு நாவல் ஒன்று நிற்குது பாருங்க. இடத்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடத்தை பார்க்கவே. இங்கே இதிலெல்லாம் கம்பிகள் அதுகெல்லாம் சனம் எடுக்குது போல இருக்குது. அப்படி அங்கால இருக்க வீடுகள் எல்லாம் இடிஞ்ச நிலையெல்லாம் இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம். அதால் பாருங்கள், உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு இடமாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே மாமரங்கள் மாஞ்சோலியாக தான் இந்த இடம் காணப்படுது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 8 ஏக்கருக்கு மேலே தான் இந்த காணி இருக்குமென்று நினைக்கிறேன். அப்படி ஒரு பெரிய விசாலமான பரப்பாக இருக்குது. ஒரு அழகான ஒரு பிரதேசமாகவும் காணப்படுது. அதில் முன்னுக்கு வந்து இராணுவத்தினர் அவர்கள அந்த நினைவு வழிபாடுகளில் ஈடுபடுற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதை கொண்டு காட்டுறேன்னு பாருங்க. இந்த பாருங்க, இதில் முன்னுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி நிறைய இடங்கள் இருக்குது, அங்காலயம் இருக்குது. நான் கிட்ட கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் இடங்களை. இதில் வந்து இந்த கஜுவெல்லாம் வளர்ந்து போய் கிடக்குது. அப்படியே வாங்க அங்கால போய் பார்ப்போம் வேறு என்ன விடயங்கள் இருக்குது. இதில் வந்து இராணுவத்தின் மெயினான ஒரு இது ஒன்று இருக்குது, கட் அவுட் மாதிரி ஒன்று.
ஒன்றையும் காணல இதுகளுக்குள்ள. இங்கே இது ஃபுல்லாகவே இராணுவத்தினர் வேலி அடைச்சிருக்கிறேன் பார்த்தீங்களே. இங்கே எவ்வளோ பெரிய வேலிகள் உண்டு, உயர்த்தி தான் நல்லா அடைச்சிருக்கணும். இங்கே ஃபுல்லாகவே தகரங்களால் வேலி அடைச்சிருக்கிறேன் பாருங்க. சுலவாக காட்டுறேன். இங்கே எவ்வளோ தூரத்துக்கு உயர்த்திருக்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 அடி வருமா இது. இங்கே பாருங்க, அவ்வளோ தூரத்துக்கு உயர்த்தி அடைச்சிருக்கிறேன் வேலிகள். இதில் பார்த்தீங்களா நிறைய புத்தகங்கள் எல்லாம் கிடக்குது. ஆனால் இதை விட்டுட்டு போய் நம்மள இருக்கு. பாருங்க, ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்று கிடக்குது. என்னென்னு தெரியல. பார்த்தீங்களே, வித்தியாசமான பொருள் ஒன்று கிடக்குது. இப்படியே போவோம். சரி, இனி அங்கே முன்னுக்கு என்ன கிடக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நிறைய விடயங்களை உங்களை காட்டிட்டேன். அப்படியே முன்னுக்கு போவோம். எல்லாமே மக்களோட வீடுகள் எல்லாமே சிதறி கிடக்கு பாருங்க. இஞ்சால அப்படியே போவோம் பாங்க அங்கால. பாருங்க, நிறைய மூங்கில்கள் வளர்ந்துருக்குது. எல்லாம் வெட்டியிருக்கணும் சில மூங்கில்களை வீட்டுக்கு முன்னுக்கு. இதில் பாருங்க, ஒரு பெரிய மேடை மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு பார்த்தீங்களே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இடங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குதா இல்லையா? ஃபுல்லாகவே இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெற்றும் ஒரு மாஞ்சோலை. சரி, அந்த இடம் மாஞ்சோலைக்குள்ளே தான் இவ்வளவும் வச்சிருக்கணும். இதில் பாருங்க, அந்த சேலன் மாங்கான்னு சொல்கிறது, சில பேர் வந்து சொல்கிறது கிளிச்சொண்டு மாங்கான்னு சொல்லி. பார்த்தீங்களா, சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அடிக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அடிக்காம விடுவோம் மாங்காய். பார்த்தீங்களா, மாங்காய் கிடக்குது. கண்டுட்டீங்களா மாங்காவை? விலையில் ஒருக்கு அடித்து பாருங்க, பெரிய மாங்காய் கிடக்கு. இந்த கிடக்கு பார்த்தீங்களா, சேலன் மாங்காய்.
சூப்பர் மாங்காண்டு கிடைச்சிருக்குது, சேலன் மாங்காய். இங்கே பாருங்க, அதில் நிறைய கிடக்குது. அங்கே இங்கே பார்த்தீங்களா, நிறைய காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? இந்த அப்படியே கிடக்கு இஞ்சால ஃபுல்லாகவே மரம் ஃபுல்லாக சேலன் மாங்காய் காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? இங்கே நிறைய கிடக்குது. மழையும் தூறுது, நாங்கள் வலிக்கிடுவோம். இதில் வந்து இராணுவத்தில் பங்கரோ பதங்க குழியோ எல்லாம் கிடக்கு பாருங்க. மண் மூடைகள் அடித்தபடி இங்கே பதங்க குழி மாதிரி தான் கிடக்குது பார்த்தீங்களா? மண் மூடைகள் இங்கெல்லாம் இருந்த இடம் நல்லா உயர்த்தி அடிச்சிருக்காங்களா அங்கால பாருங்க. வீடெல்லாம் இடிஞ்ச நிலையெல்லாம் இருக்குது இஞ்சால. இது நான் நினைக்கிறேன் கிச்சன் மாதிரி இருக்குது. இங்கே இது உண்டு, இது கிச்சனுக்குரிய ஏரியா பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. நான் நினைக்கிறேன் இது இராணுவத்தின் ஒரு பெரிய ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முகாம் உண்டு இது. நான் நினைக்கிறேன் ஒரு சில நேரம் அந்த சொல்லிவினம் தானே அந்த battaloin இல்லாட்டி அந்த பிரிகேடுன்னு சொல்லினா அப்படி ஒரு நிறைய பேர் இருந்த இடமா தான் தெரியுது பார்க்க. பார்த்தீங்களா? இந்த அது வரைக்கும் இருக்குது இடங்கள். டாய்லெட்டு இது வரைக்கும் ஒருவரும் வேற இல்லை. பாப்போம் ஆறு வாராங்களோ தெரியல, பயமாக இருக்குது. இங்கே பாருங்க முன்னுக்கு வீடுகள்லாம் அப்படி இடிஞ்சு கிடக்கண்டு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி சிலதுகள் வந்து மேல் கூரைகள் எல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம், தனியாக தான் இருக்குது. இதில் ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே சுற்றி மண் அடித்து உயர்த்தி இருக்கணும் அந்த வீட்டை. பார்த்தீங்களா வீடு? இங்கே மண் மூட்டை அடிச்சிருக்கணும் பாருங்க. வீட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே இது புதுசாக கட்டுப்பட்ட வீடை போல் இருக்கு. இங்கே பாருங்க மண் மூடைகளை இராணுவத்தின் மண் மூடை அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? எல்லாத்துக்குள்ள வச்சுருந்தீங்களா? மற்ற இங்கே இராணுவத்தின் அந்த பெட்டி எல்லாம் கிடக்குது. இதுக்குள்ள ஒன்றும் காணல. நிறைய எழுத்துகள் இருக்குது பாருங்க, எழுதியிருக்கேன் சிங்களம் என்னென்னு தெரியல. API என்று போட்டிருக்கிறேன். இது சிங்கள தள்ளெல்லாம் கிடக்குது.
இங்கே பாருங்க, இந்த கல்லை வந்து மற்ற பக்கம் திருப்பி வச்சு கட்டியிருக்கணும். பார்த்தீங்களா? இஞ்சால தண்ணி நிற்கிது, மழை பெய்யுது. மழை குணமாக தான் இருக்குது இந்த இடத்த பார்க்கவே. அங்கால ஒரு வீடு இருக்குது, டாய்லெட்டை தெரியல அது. வாங்க அப்படியே வெளியில் போ. பயங்கரமாக இருக்குது பார்க்க. இது அந்த பாருங்க, ரயில் தண்டவாளம் இது. பார்த்தீங்களா? ரயில் தண்டவாளத்தில் முன்னுக்கு வச்சிருக்கணும். இந்த இதில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும் பாருங்கள். இதை பாருங்க, டாய்லெட்டுகள் நிறைய டாய்லெட்டுகள் அடிச்சிருக்கணும். குளிக்கிற சவர்கள், டாய்லெட்டுகள். இது ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று விட்டு போட்டு இருக்கு பாருங்க. பச்சை பெயிண்ட் அடித்த பாருங்க. நிறைய ஜாமான் எல்லாம் கலர் எடுத்துருந்தோம். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு இடங்களை. இதில் பெரிய ஒரு பில்டிங் ஒன்று உடாச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம். அதே போல் இதில் வந்து இராணுவத்தினர் வழிபடுற ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே இதில் வந்து இராணுவத்தினர் வழிபட்டிருக்கணும். புத்தரை வச்சு வழிபட்டிருக்கணும் பாருங்க. நிறைய படங்கள் எல்லாம் இருக்குது. குறிட்டு பெஞ்ச அரச மரத்தை, இந்த அரச மரம் எங்கே எல்லாம் வச்சிருக்கணும் ஃபுல்லாகவே இராணுவத்தினர். அங்கால புல்லு அது வரைக்கும் இருக்குது அந்த வீடு. இது அங்கால பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் வேறங்க ஒரு பெரிய வீடு இருக்குது. இராணுவத்தினர் பெட்டுகள் அதுக்குன்னு சொல்லி நிறைய எல்லாம் பிடுங்கி கொண்டு போயிட்டுனா பாருங்க. வீட்டை மழை பெய்யுது, எல்லாம் அப்படி கிடக்குது பார்த்தீங்களா? இதுகளுக்குள்ளேயும் உடுப்புகள் கிடக்கு இராணுவத்தினர். பார்த்தீங்களா? பாருங்க, இது அந்த இதுக்கு போகிற டென்ட் மாதிரி கொண்டு கிடக்கு. எனக்கு இது கலையரங்கு மாதிரி இருக்குது பாருங்க. அங்கே அதிலிருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக ஒரு இடமா இருக்குது. நான் நினைக்கிறேன் கலையரங்கு ஒரு நிகழ்ச்சிகள் செய்கிற இடம் போல தான் இருக்குது. பார்க்க தெரியுது, சத்தமெல்லாம் கேட்குது.
அப்படியே வாங்க போவோம். இந்தியாவிலே ஒரு இடம் இருக்குது. இதில் பாருங்க ஒரு கட்டிடம் இருக்குது. மேலே வந்து பெரிய ஒரு தண்ணி டேங்க் கொண்டு கட்டியிருக்கணும் பாருங்க. இங்கே எந்த பெரிய தண்ணி டேங்கை பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தண்ணி டேங்க் கொண்டு கட்டியிருக்கணும். அங்கால டவுலாக கட்டியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இங்கே இந்த பிரதேசங்களில் இருக்கிற ஃபுல்லாக இராணுவத்தினருக்கு முகாமுக்கு ஃபுல்லாக கொடுக்குற போல இருக்குது. இங்கே எங்கடாக்கள் அந்த அம்மிக்கல் அதை கிடக்குதுல பார்த்தீங்களா? அப்படி இருக்கிற இடங்கள் ஃபுல்லாகவே டொய்லெட்டுகள் எல்லாம் கட்டியிருக்கணும். பாத்ரூம் இங்கே வேணும். அப்படி அங்கால போவோம். உண்மையாகவே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடத்தை பார்க்கவே. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் தெரியுமா? கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 வருஷத்துக்கு கூட. அதில் முன்னுக்கு ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது. இராணுவத்தினர் இது செய்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் பாருங்க, இதெல்லாம் ஒரு பில்டிங் எல்லாம் இடிபட்ட நிலையில் இருக்குது பார்த்தீங்களே. ம் ம் இதெல்லாம் அப்படி டோசர்கள் போட்டு எல்லாம் கிளறி எடுத்து கொண்டு போயிட்டோம் பார்த்தீங்களா. ஒன்றும் இல்லை. இதில் ஒரு பங்கர் ஒன்று விடாக்கு பார்த்தீங்களா. இங்கே மூடு பங்கர் ஒன்று விடாக்கு. பங்கரோ இல்லாட்டி டாய்லெட் தெரியா பார்த்தீங்களா. பெரிய பங்கர் போல இருக்குது. ஓ, மூடி கிடக்குது. இங்கே பாருங்க, பெரிய ஒரு பங்கர் பதுங்கு குழி ஒன்று கிடக்கு. அப்படி எப்படி அங்கால போவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக தரமட்டமாக இடித்து கொட்டிட்டு போயிட்டோம் பார்த்தீங்களா. இடங்களை ஒன்று ஒரு அடையாளமும் இல்லை. இராணுவத்தில் கட்டின வீடுகள் அதுகள் எல்லாம் ஃபுல்லாக இடிச்சிட்டு போயிட்டோம் பார்த்தீங்களா. எப்படி இருக்குன்ட்டு. இடத்தை பாருங்க பார்த்தீங்களா எப்படி கிடக்குன்ட்டு. இடங்களை பாருங்க பாருங்க மக்களே பாருங்க. இதுலேயும் இந்த நாவல் மரங்களுக்கு கீழே வந்து பாருங்க நிறைய வீடுகள் கிடக்குது. எல்லாம் இடிஞ்ச நிலையில் இருக்குது. தற்போது மாடுகள் தான் எல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சு கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு இடத்தை.
இங்கே இதில் ஒரு கட்டடம் இருந்திருக்கு, ஃபுல்லாக எல்லாம் அடித்து எடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா அப்படி கிடக்குது அந்த இடங்கள். இது இராணுவம் கட்டினதோ இல்லாட்டி மக்கள் சரி. இதில் ஒரு டாய்லெட் கிடங்கு கொண்டு இருக்குது. அதே போல் அங்கால இருக்குது பாருங்க இடங்கள். நாங்கள் அப்படியே பார்ப்போம். உள்ளுக்கால போவோம். இங்கே பாருங்க கட்டிடங்களை எல்லாம் இடிஞ்சு கிடக்கு பாருங்க கட்டிடங்கள். இந்த போத்தலோடுகள் பார்த்துங்களா, டாய்லெட்டுகள்லாம் இடிஞ்சு கிடக்குது. இங்கே இராணுவத்தின் உடுப்பை பாருங்க. இன்றைக்கும் மழை குணமாக இருக்கும். உண்மையாகவே தனியாக தான் வந்தேன் நான். ஆனால் பெரிய பயப்பட வேண்டிய தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தனியண்டா தெரியும் தானே, கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே உடுப்புகள், ஆமை உடுப்புகள் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க ஆமையில உடுப்புகள். ஷூ இருக்குது, ஷூ உண்டு. இங்கே பாருங்க அப்படியெல்லாம் இருக்குது. அங்கால சனத்தில் வயல்வெளிகள். பொழிக்கிட போகிறேன். பாருங்க இந்தியாவில் ஃபுல்லாக முன்னூறு பெரிய ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. இராணுவத்தினர் வராம விட்டா சரி. இதுதான் அவையோட முன்பகுதி பாருங்க. இராணுவத்தின் முன்பகுதியை பார்த்தீங்களா எப்படி இருக்கு வந்து. வேற உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.